என்னப்பா சோதனையா? மாதா சாதனா. ஆ, ஆமா. வரேன், நான் எப்ப நான் சொல்றேன்.
சாடா பேசணும் அக்கா.
அப்பா, சோஸ்திரம் ஏசையா, மாதா மாதா எப்படியாவது என்ன என்னை கொண்டு வந்து உன் வாசல்ல சேர்த்துருமா. இந்த வருஷம் எப்படியோ உனக்கு நான் வந்துட்டேன். மூணாவது வருஷம் பிரார்த்தனையே உனக்கு நிறைவேத்துறா. ரொம்ப வருஷம் கழிச்சு வந்ததுனால சோதனை கொடுக்காதம்மா. ஆ, அம்மா முட்டி வேற போட முடியம்மா, முட்டி போச்சம்மா. சோஸ்திரம் ஆண்டவரே.
இங்க பாருங்க, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் பாருங்க, கத்திட்டு இருக்காங்க.
உமக்கு ஒரு சோஸ்திரம் கேட்கிறாதா? என்னம்மா போட்டு நானும் நடக்கிறேனே.
இந்த ரணகாலத்திலேயே அவங்களுக்கு ஒரு குதூகலம்.
பாத்தியா? ஹலோ,
அக்கா எட்டு வரீங்களா? வலிக்கல?
உன் பேர் சாதனாவா? சரி சரி. ஃபைனலா மாதா வந்துட்டோம், பார்த்துட்டோம்.
தெரியுது.
கீழே மாதாவும் அவங்க பையனும் ஏசு ஏசு மாதாவும் கீழே தெரியுறாங்க மஞ்சள் கலர்ல.
ஆமாங்க, எஸ்.
அக்கா.
பொறுக்கணும். ஆ, அதான் சொன்னேன். அப்போ இந்த ஆலமரம் இங்கே இருந்த மரமா? அந்த அம்மா தோன்ற மரமா அது? ஆ.
இதெல்லாம் இப்போ வச்சது. அதெல்லாம் ஆரம்ப காலத்தில் ஃபுல்லாக இங்கே திடலா காடு கரையாக இருந்துச்சு.
வெட்டிட்டாங்க.
ஃபுல் அளவுக்கு க்ளீன்.